இந்த வியாக்கியானம் எல்லாம் பேசாத, கிளம்பி வான்னு சொன்னா வா. நடிகையை அலறவிட்ட இயக்குனர் பாலா. இயக்குனர் பாலா இந்திய அளவுல ரொம்பவே முக்கியமான இயக்குனர்கள்ல ஒருத்தரு. கடந்த சில வருஷமாவே அவரோட சினிமா கெரியர் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கு. இப்போ அவரு அருண் விஜய வச்சு வணங்கான் படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. சமீபத்துல ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. கூடிய சீக்கிரத்திலேயே படமும் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த சூழல்ல இயக்குனர் பாலா பத்தி நடிகை சங்கீதா சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசியிருக்காங்க. சேது படத்தை இயக்கி இயக்குனரா அறிமுகமான பாலா இந்திய அளவுல முக்கியமான இயக்குனர். அவர் இயக்கக்கூடிய ஒவ்வொரு படமும் வெவ்வேறு கதைக்களத்தை தொட்டு ரசிகர்களை கலங்கடிக்கக்கூடிய வல்லமை கொண்டிருந்துச்சு. ஆனா கடந்த சில காலமா அவரு ஃபார்ம் அவுட் ஆயிருக்காரு. அவரை சுத்தி தொழில் ரீதியாவும் தனிப்பட்ட ரீதியாவும் பல பிரச்சனைகள் வந்துச்சு. சூழல் இப்படி இருக்க அவர் அருண் விஜயை வச்சு வணங்கான் படத்தை முடிச்சிருக்காரு. முதல்ல இந்த படத்துல சூர்யா கமிட் ஆயிருந்ததும் நினைவு கூறத்தக்கது. இந்த நிலையில தான் பிதாமகன் படத்துல நடிச்சு நல்ல பேரை வாங்கின நடிகை சங்கீதா தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில பாலா பத்தி பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க பேசும்போது, தெலுங்கு சினிமாவுல ரொம்பவே பிஸியா இருந்தேன். கிட்டத்தட்ட 10 படங்களுக்கு மேல என் கையில இருந்துச்சு. ஆனா தமிழ் சினிமாவுல எனக்கு பெருசா டச் இல்லாம இருந்துச்சு. அதனால சூர்யா விக்ரம் இங்க பெரிய ஹீரோ ஆயிட்டாங்க அப்படிங்கறதும் எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் பாலா சார் இயக்குன பிதாமகன் படத்துல நடிக்கிறதுக்கு என்கிட்ட கேட்டாங்க. ஆனா என்கிட்ட டேட்ஸ் இல்ல. அதன் காரணமா மறுத்துட்டேன். அதுக்கப்புறமா பல நடிகைகளை அந்த கதாபாத்திரத்துல நடிக்க வச்சிருக்காரு. ஆனா பாலாவுக்கு அந்த நடிகைகளோட நடிப்புல திருப்தி இல்லாததால திருப்பி அனுப்பிக்கிட்டே இருந்தாரு. ஒரு தடவை நான் பிலிம் ஃபேர் விருது வாங்கினேன். அப்போ வம்சி என்கிட்ட அடுத்ததா என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டாரு. நான் அடுத்தடுத்த படங்கள்ல ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இயக்குனர் பாலா கூப்பிட்டாரு. ஆனா படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே சடார்னு கோபப்பட்ட வம்சி, பாலா படத்தை நீ எப்படி மிஸ் பண்ணலாம், உடனடியா அவருக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் சார் என்கிட்ட டேட்ஸ் இல்ல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ பாலா படத்துல நடிக்க கூப்பிட்டா நீ தான் தேதிகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பாலாவுக்கு ஃபோன் பண்ணி சார் நான் பிலிம் ஃபேர் விருது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ ஆ அப்புறம் அப்படின்னு அலட்சியமா பேசினாரு. ஒரு வாழ்த்து கூட சொல்லல. அதுக்கப்புறமா வம்சி என்ன கண்டிச்சதை குறிப்பிட்டு அடுத்த படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. பாலகிருஷ்ணா படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதோட ஷெட்யூல் கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னேன். அவரு உடனே சரி கிளம்பி மதுரைக்கு வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நானும் சார் அந்த கேரக்டர்ல வேற ஹீரோயின் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அவங்களோட வேலையை கெடுத்துட்டு எனக்கு வேலை வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ இந்த வியாக்கியானம் எல்லாம் நான் உன்கிட்ட கேட்கல, கிளம்பி வானா வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பிதாமகன் படத்துல நடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க பேசின இந்த விஷயம் தான் இணையத்துல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு.